வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் ஒரு ரூபாலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா வர ஒரு கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் மன்னராட்சி, ஆறாம் மன்னராட்சி அவரோட ஆல காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டெலாம் புழக்கத்தில் இருந்த நோட்டு தான். நூறுரூபா நோட்டு. அதாவது இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இந்த நோட்டு அடிச்சு விட்ருப்பாங்க. அக்ரிகல்ச்சர் நோட்டு. இது எல்லாமே பிரிட்டிஷ் நோட்டு தாங்க. பிரிட்டிஷ் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் எல்லாமே வச்சுருக்கோம். இந்த நோட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது பெரிய சைஸு நூறுரூபா, அதாவது மேட்டூர் டேம் போட்டிருக்கோம். இதில் யானை படம் போட்ட போட்ட நோட்டு, அதே மேட்டூர் டேம் போட்டு ஒரு ரூபா வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ், அதாவது பர்மாவும் இந்தியாவும் ஒன்றா இருக்கும்போது அடித்த நோட்டுங்க. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலலாம் வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். பத்து ரூபா நோட்டு, அஞ்சு ரூபா நோட்டு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பிரிட்டிஷ் நோட்டு எல்லா நோட்டுமே பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் கண்டி. அது பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் பத்து ரூபா நோட்டுங்க. ஹஜ் யாத்திரைக்காக போகும்போது அந்த நோட்டை அடிச்சிருப்பாங்க. இந்த நோட்டு எல்லாமே நம்ம சேல்ஸுக்கு தாங்க கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வேணுமாலும் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜிபே பண்ணால் கொரியர் பண்ணுவோம். சேனலுக்கு மட்டும் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.